ரோடு கிராஸ் பண்றதுக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. ஆனாலும் நான் ஓடி வந்துட்டேன்னா. இன்னைக்கு ஒரு கடையில டீ சாப்பிட போறேன். நல்ல அழகான கடை. ஆனா எனக்கு கொஞ்சம் என்ன சொல்றது, இங்க பாருங்க ஒரு பூச்சி கடிச்சிருச்சு. என்ன இங்க எவ்வளவு தூரம் சின்ன சின்ன குருக்களா இருக்கு. அப்போ இந்த கடையில நல்ல சாய கிடைக்கும், டீ கிடைக்கும். டீ நல்ல பலகாரம் எல்லாம் இருக்கு. அங்கதான் போறேன். எனக்கு சீனி கம்மி பண்ணி ஒரு சாய போடு. மதுரை കുറച്ചൊരു ചായ. നിങ്ങളെ മുതലാളി എங்க വന്നില്ലേ? മനസ്സിലായാടാ തമിഴ് പറഞ്ഞത്?
അവിടെ തൊഴിലാളി.
அப்போ நான் இன்னைக்கு நிக்கிறது திருவனந்தபுரம் தானே. திருவனந்தபுரம் நம்மட கேரளாவில திருவனந்தபுரம் தான் நான் நிக்கிறேன். அங்க வெள்ளர்ட என்ன இடம், அந்த வெள்ளர்ட காமிச்சோடு நல்ல அடிபொலியான ஒரு இடம், என்ன சூப்பரான ஒரு இடத்துல தான் நான் இன்னைக்கு நிக்கிறேன்.
ഡാൻസ് കൊള്ളാമല്ല.
இந்த அக்காவை பாருங்க. இங்க இந்த அக்கா எனக்கு முன்னாடியே தெரியும். என்ன தெரியுமா?
പിന്നെന്ത്, കൊള്ളാം. എവിടെ വെച്ച് കണ്ടാലും വിളിക്കുന്നില്ലേ ഞാൻ?
தெரியும். எங்க பார்த்தாலும் என்ன கூப்பிடுறாங்க அப்படிதான் சொல்றது என்ன. அப்ப நான் இங்க நல்லா சூப்பரான டீ கிடைக்கும் இந்த இடம், அதனால தான் இங்க டீ சாப்பிட வந்திருக்கிறது. அப்ப எனக்கு டீ கிடைச்சிருச்சு. நான் குடிச்சு பார்த்த பிறகு இது எப்படி இருக்குன்னு சொல்றேன்னா,
അടിപൊളി ചായ, അടിപൊളി ചായ, അടിപൊളി ചായ.
சூப்பரான டீ. அடிபொலின்னு சொல்றாங்க. எங்க
ആ വലിയ റോസ്റ്റ് കിട്ടിയല്ല.
இதுக்கு பேரு
റോസ്റ്റ്.
வாழைக்காய் பழ ரோஸ்ட். என்ன பழம்? இந்த பழ ரோஸ்டுக்குள்ள என்ன எல்லாம் வச்சிருக்காங்க நான் காமிக்கிறேன் பாருங்க. அவ்வளவு சூடா இருக்குன்னு பாருங்க. இந்த ரோஸ்டுக்குள்ள அவில் வச்சிருக்காங்க. என்ன அவல் தான் போட்டிருக்கு.
അവല്, കരിപ്പട്ടി,
அவல் கருப்பட்டி அப்படிதான் சொல்றாங்க. நல்லா சூப்பர் டேஸ்டா இருக்கும்.
കടല, കടല,
கடலை இல்லே? கடலை, கடலை, கப்பலண்டி, நிலக்கடலை.
കപ്പലണ്ടി, കപ്പലണ്ടി.
எப்படி சூப்பரா இருக்கு. கப்பலண்டி நிலக்கடலை அது போடுவாங்க. அப்ப நான் எங்க ஊர்ல ஸ்பெஷல் என்ன, உங்க ஊர்ல இது என்ன சொல்வீங்க? அங்க இருக்கா தமிழ்நாட்டுல? எது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லணும். என்ன 30 ரூபாய் என்ன இதோட ரேட்டு 30 ரூபா. ஆனா இது ஒரெண்ணம் சாப்பிட்டா போதும். பட்சணம் சாப்பாடு வேற சாப்பிடணும்னா இது ஒரெண்ணம் போதும் தான் இந்த கடையில சேட்டா சொல்லுது. அந்த சேட்டனை காணிச்சு விடு.
ചേട്ടനെടുക്കാം.
எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்புறம் இந்த வெள்ளத்தை எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நான் இந்த ஊர்ல இருந்து என்னோட ஊரு பக்கத்து ஊரு தான், அங்க போறேன். வாழைக்காப்போ என்ன டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அப்புறமா நியூ வீடியோஸ் நியூ புதிய என்ன காரியமா உங்க முன்னாடி சந்திக்கும் வரை எல்லாருக்கும் டாடா பை பை. வணக்கம் நண்பர்களா, வணக்கம். என்ன?